வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லைங்க, வடக்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க இது. டூ பிஹெச்கே புது வீடுங்க இது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்ரு பாத்ரூமுங்க. சுற்றியும் வந்து காம்பவுண்டு அப்படின்னு வச்சுங்க. போரு, போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்ட்டு சகல வசதிகளோடு இருக்குதுங்க. இது வந்து ஹாலுங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபதுங்க அளவுலைங்க, பெரிய சைஸ் அளவு இருக்குது. இது புது வீடுங்க, ரெண்டே முக்கால் சென்ட்டில் கட்டிக்கிறாங்க. இந்த கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எட்டுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது எல் எல் டைப் கிரானைட் போட்டுங்க, டைல்ஸுங்க எல்லாமே ஒட்டியிருக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஓன் யூஸு கட்டினதுங்க. அவர் வெளியூர் போகிறதுனால வந்து இது வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து பூஜை ரூமுங்க, நாலுக்கு அஞ்சுன்னு இருக்குது. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச் வந்துருங்க, ஒரு பெட்ரூம் அட்டாச் வராது. இது வந்து சின்ன பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பத்துங்கிற அளவில் இருக்குது. நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஆப்போசிட் இருக்குது மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறுங்கிற அளவுலைங்க அட்டாச்சோடு வந்துடும். இது பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே அவங்க அவங்க சிபில் ஸ்கோரை பொறுத்து வாங்கி தந்து வரலாங்க. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூமு நாலுக்கு எட்டுங்கிற அளவுலைங்க, வெஸ்டர்ன் டைப்பில் நல்லா பெரிய சைஸ் பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டங்க, பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து அவுட்ரு பாத்ரூமுங்க, இந்தியன் டைப்பில் நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் இருக்குதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.